இந்த கருப்பனின் ஆட்டத்தை வேடிக்கை மட்டும் பார். சில விஷயங்கள் புரியாமல் நீ திக்கற்று திசையற்று இருந்து கொண்டிருந்தாய். என்ன செய்வது என்று அறியாத என் பிள்ளை இங்கு சஞ்சலத்திற்கும் சங்கடத்திற்கும் ஆளாகி கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் நான் நல்லது தானே செய்தேன், நான் நல்ல விஷயத்தை மட்டும்தானே எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் இந்த விஷயம் என் பிரியமானவரிடம் போய் சேரும்போது, என் அன்புக்குரியவரிடம் போய் சேரும்போது ஏன் என்னை தவறுதலாக இங்கு பிரதிபலித்து கொண்டு இருக்கின்றது? நான் நற்குணங்களோடு யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் அவருக்கு நல்லது நடந்தால் போதும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே அவரிடம் சேரும் போது மட்டும் அவருக்கு கெடுதல் விளைவிக்கும் தருணத்தை இங்கு ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றதே. என் திட்டத்தை யார்தான் முறியடித்து கொண்டு இருக்கின்றார்? எனக்கான விஷயத்தில் என் கூடவே இருந்து யாருதான் எனக்கு கெடுதலை விளைவித்து கொண்டு இருக்கின்றார் என்று தெரியாமல் இந்த கருப்பனிடம் புலம்பிக் கொண்டு இருக்கும் என் செல்ல பிள்ளையே, நான் இப்பொழுது உனக்கான அடையாளத்தை தரப்போகிறேன். இந்த பெண்ணின் மூலம்தான் உனக்கு வெற்றி தடைப்பட்டு கொண்டு இருக்கின்றது. உன் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இங்கு தடைப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நீ எப்படியாவது உன்னை நிரூபித்தே ஆக வேண்டும் என்ற முயற்சியில் இங்கு இறங்கிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் முயற்சியும் உன் வெற்றியும் தடுத்தே ஆக வேண்டும் என்று உன் கூடவே இருந்து உனக்கான விஷயத்தில் திட்டமிட்டு திட்டமிட்டு இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். யார் சொல்லியும் இங்கு என்ன நடக்கப் போகிறது? என் பிள்ளையே, உனக்கான மாற்றத்தை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது இனி வருகின்ற வழிகளில் எல்லாம் உனக்கு வெற்றியை மட்டும்தான் தர காத்திருக்கின்றேன். நடக்கின்ற விஷயத்தில் என்னை நம்பி முழுமையாக சரணடைந்து கொண்டு இருக்கும் என் தங்கமே, உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கை அளிக்க திட்டமிடும் அந்த பெண்ணை உனக்கு அடையாளத்தை தான் காண்பிக்கப் போகிறேன். எப்படி தெரியுமா? உன் உள்ளுணர்வு சொல்ல போகிறது, இவள்தான் நமக்கு எதிராக இங்கு விஷயத்தை செய்து கொண்டு இருக்கின்றாள் என்று. நீ தீமையே செய்தாலும் அவள் நீ செய்ததுதான் நல்லது, நீ செய்ததுதான் நன்மையான காரியம் என்று இங்கு காரணமே இல்லாமல் உன்னை புகழ்ந்து கொண்டிருப்பாள். யார் என்ன சொன்னாலும் உனக்கு மட்டும்தான் இங்கு ஆதரவாக இருப்பாள். அப்படிப்பட்ட ஒரு பெண்தான் உன் வாழ்க்கையில் இங்கு உன் வெற்றியை தடுக்கிறாள். நீயோ நினைக்கலாம், யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த பெண் இருக்கும்போது எப்படி என் வெற்றி இங்கு தடைப்படும் என்றுதானே. என் தங்கமே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இங்கு நம்மிடம் பழகிக்கொண்டு நமக்கான விஷயத்தில் இங்கு வெற்றியை தடுப்பதற்கு திட்டமிடுவார்கள். சில பேரோ நம் கூடவே இருந்து நம் திட்டத்தை அறிந்து கொண்டு அதை வெற்றியை எப்படி தடைப்படுத்தலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பார்கள். அப்படித்தான் இப்பொழுதும் அந்த பெண் இங்கு திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றாள். வருவதெல்லாம் வந்துவிட்டு போகட்டும், இனி எதை நினைத்தும் உன் மனம் வருந்தாதே.
நீ எதை நினைத்தும் உன் மனதில் இங்கு கலங்கிக் கொண்டு இருக்காதே. வெற்றியின் பக்கம்தான் இப்பொழுது உனக்காக நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். தடைகளை தகர்த்தெறிய நான் உனக்கான பாதையை தெளிவாக்கி கொண்டு இருக்கும் போது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். மகிழ்ச்சியின் தருணத்தை நீ அனுபவிக்க இங்கு தயாராகிவிட்டாய். என் பிள்ளையே, யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? யாருக்காக உன் வாழ்க்கை இழந்து கொண்டிருந்தாயோ, யார் யாருக்காகவோ உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று சொல்லிக் கொண்டிருந்தாயோ, இனி அத்தனையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வேண்டிய கட்டத்திற்கு நான் இருந்து கொண்டு இருக்கும்போது சற்றும் நிலை தடுமாறிக்கொண்டு இருக்காதே. உனக்காக நான் இருக்கின்றேன் என்ற உண்மையை உணர்த்துவதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். இங்கு நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் எனக்கு வந்ததாக நினைத்துக்கொள். உன்னை கஷ்டப்படுத்தி விட்டார்கள், உன்னை துரோகத்தின் எல்லைக்கு அழைத்து சென்று விட்டார்கள் என்று யோசிக்காதே. அத்தனையும் தாண்டி இப்பொழுது நான் உனக்காக வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் தெளிவாகவே இரு. நடப்பதையெல்லாம் பார்த்து உன் மனதில் இங்கு பதற்றமோ கவலையோ நீ அடைய வேண்டாம். எந்த நிலையிலும் என் நிலை மாறாத என் பிள்ளையே, உன்னை கை கொடுத்து தூக்கிவிடும் எண்ணத்தில் தானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் மற்றவர்கள் ஏதோ சொல்கிறார்கள், ஏதோ நினைக்கிறார்கள், என் வாழ்க்கையை இங்கு சீரழிப்பதற்காக திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றார்கள் என்று அவர்களின் திட்டத்தை பார்த்து உன் மனதில் நீ எந்த பதற்றமும் வைத்து கொள்ள வேண்டாம். அத்தனையும் அடித்து நொறுக்கிவிட்டு தூள் தூளாக மாற்றிவிட்டு உனக்கு வெற்றியை தருவதற்காக இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து இருக்கும் போது இனி எல்லாம் நல்லதுதான் நடக்கும். என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷம் என்பது என்னால் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும்போது எந்த வேலையை தந்தால், எந்த வெற்றியை தந்தால் உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதற்காகத்தான் நான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நிரந்தரமான மகிழ்ச்சியை தருவதற்காக இங்கு காத்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் எந்த சஞ்சலத்திற்கும் இடம் கொடுக்கவே வேண்டாம். போகின்ற வழியில் இருட்டிலே நடந்து கொண்டு இருக்கும்போது தொலைதூரத்தில் ஒரு சிறு வெளிச்சம் தெரிந்தாலும் போதும், அதை வைத்துக்கொண்டே நான் இங்கு கரை சேர்ந்து விடுவேனே. ஆனால் இப்பொழுது என் வாழ்வில் தாங்க முடியாத அளவுக்கும் சொல்ல முடியாத அளவுக்கும் அல்லவா வேதனையும் சோதனையும் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். யார் சொன்னது என் தங்கமே? யார் சொல்லியும் இங்கு என்ன நடக்கப் போவதும் கிடையாது. இந்த கருப்பனின் ஆணைக்கு இணங்கதான் உன் வாழ்க்கையில் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே நீ நினைக்கின்ற வாழ்க்கையை நினைத்து பார்க்க முடியாத அதிசயத்தோடு அள்ளி தருவதற்குத்தானே இந்த அப்பன் கருப்பன் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் மாற்றத்தை நீ என்னிடமே வைத்துக்கொள். உனக்கு என்ன விஷயம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் நீ என்ன விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் என்னிடம் மட்டுமே சொல்லிக் கொண்டு இரு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு பதிலாக ஒவ்வொரு முடிவையும் எடுத்து எடுத்து நான் இங்கு செய்து கொண்டு இருக்கின்றேன். சற்றும் இனி உன் வாழ்க்கை பற்றி கலங்கவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். என் பிள்ளையே, எதை நினைத்தாயோ அதை உனக்கானதாக மாற்றும் தருணத்திற்கு இந்த அப்பன் கருப்பன் அழைத்து கொண்டு இருக்கும்போது இனி வருகின்ற காலங்கள் எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இவ்வளவு காலம் ஏங்கிய ஏக்கத்திற்கு விடை கொடுக்கும் நேரமும் காலமும் வந்து விட்டது. மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் மாற்றம் உனதாகத்தான் இங்கு இருக்கும். எவ்வளவு பெரிய விஷயத்தை நான் உனக்கு தர காத்திருக்கின்றேன். அதை வைத்துக்கொண்டு நீ சந்தோஷப்பட போகிறாய் என்பதை உனக்கு உணரக்கூடிய காலகட்டமும் வந்து விட்டது. உன் வாழ்க்கை ஒரு ஒழுங்குமுறைக்கு வந்து நீ எதிர்பார்க்கின்ற அந்த சந்தோஷ தருணமும் உன்னை வந்து தான் சேரப்போகிறது. நீ நினைக்கின்றதை நீ நினைத்து முடிப்பதற்கு உள்ளதாகவே உன் மனதின் தேவையை அறிந்து அதை நான் நடத்தி தந்து உன்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்தத்தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். மாற்றம் என்பது உனதாக இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளும் மன வலிமையும் சக்தியும் நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை வந்து தான் இங்கு சேரும். என் தங்கமே, நீ எதை எதிர்பார்த்தாயோ, எதை உனக்கானது என்று நினைத்தாயோ அதை தருவதற்காக காத்திருக்கும் போது யாரும் இல்லை என்று நினைக்காதே. எல்லாம் இந்த கருப்பனின் செயல், எல்லாம் இந்த கருப்பனோடு எல் நல்லதாகத்தான் நடக்கும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வெற்றி உனதாகத்தான் போகிறது. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.